அண்ணாமலையார் கற்பக விருட்சத்திலும் அம்பிகை வெள்ளி காமதேனு வாகனத்திலும் எழில் கொஞ்சும் தரிசனம். கற்பக விருட்சமும் காமதேனுவும் தேவலோகத்தில் இருப்பவை. இரண்டுமே நாம் எதை நினைத்தாலும் நமக்கு தந்துவிடும் மகிமை பொருந்தியவை. இருப்பினும் நமக்கு நன்மை விளைவிக்காத விஷயத்தை நினைத்தாலும் அதுவும் நடந்துவிடும். ஆனால் சுவாமியும் அம்பாளும் தன் அடியார்களுக்கு எது நிரந்தர நன்மையை தருமோ அதை மட்டுமே நமக்கு தந்து கற்பகத்தையும் காமதேனுவையும் விட சிறந்த வள்ளலாக இருக்கிறார்கள். அம்பிகை அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அதிபதியாக விளங்கும் கலைமகளாக தரிசனம். கவிச்சக்கரவர்த்தி கம்பர் சோழ மன்னனுடன் ஏற்பட்ட மனத்தாங்கலின் காரணமாக சேரநாடு சென்று அரசனிடம் தான் கம்பரிடம் அடப்பைக்காரனாக, அதாவது வெற்றலைப்பாக்கு மடித்து கொடுக்கும் பணியாளனாக இருந்தவர் என்று அறிமுகம் செய்து கொள்ளுகிறார். சேரனும் கம்பரை அடப்பைக்காரனாக வேலையில் அமர்த்தி கொண்டார். கம்பர் அவ்வேளையில் இருந்தபடியே தனது கவிப்புலமையை அடிக்கடி வெளிப்படுத்தி மன்னனின் மதிப்பை பெற்றார். இதனை கண்டு பொறாமையுற்ற புலவர் சிலர் ஒரு சவரத் தொழிலாளியை அழைத்து அரசவையில் கம்பரை தனது அண்ணன் என்று கூறி அவமதிப்படைய செய்யும்படி வேண்டினர். அவனும் அவ்வாறே செய்தான். அந்த அவமானத்தை போக்கி புலவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட நினைத்த கம்பர் சரஸ்வதி தேவியை தியானித்து வணங்கி அவளது இடக்கால் சிலம்பை அளிக்கும்படி வேண்டி பெற்றார். அச்சிலம்பை அரசனிடம் காணிக்கையாக கொடுத்து அதற்கு இணையான மற்றொரு சிலம்பு தனது தம்பியான சவரத் தொழிலாளியிடம் இருக்கிறது என்றும் அதனையும் காணிக்கையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கம்பர் வேண்டினார். அரசன் இணை சிலம்பை கேட்டான். சவரத் தொழிலாளி நான் எதுவும் அறியேன் என்றான். உடனே அவனை கம்பத்தில் கட்டி வைத்து அடித்த அளவில் அரசவை புலவர்களே தன்னை அச்செயலில் தூண்டினர் என்றான். பொறாமையுற்ற புலவர்களின் சூழ்ச்சி வெளியாயிற்று. மன்னர் கம்பருக்கு அவ்வரும் சிலம்பு எங்கிருந்து கிடைத்தது என்று வினவினான். இது கலைமகளுடைய சிலம்பு என்றார். அதை கேட்ட அனைவரும் நகைத்தனர். ஆம், இது கலைமகள் சிலம்பே, இதோ அதை மெய்ப்பித்து காட்டுகிறேன் என்று கூறி கம்பர் கலைமகளை வர்ணித்து அற்புதமான சரஸ்வதி அந்தாதி பாடினார். என்ன விந்தை! ஒற்றை காலில் சிலம்பு ஒலிக்க கலைமகள் தோன்றி என் மற்றொரு சிலம்பை கொடு என்று கேட்டாள் தேவி. தேவியின் இடக்காலுக்கு நேராக கம்பர் அச்சிலம்பை நீட்டினார். வேதம் புகழும் அவள் பாதாம்புயத்தில் ஏறியது அச்சிலம்பு.